ரெடியா? மாடு கயிறு வாங்கலாம். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வல்ல நாட்டு கருப்பன் துணையோடு கக்காட்டு இருப்பான் சௌமி தேவரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பெரிய கோட்டை நாடு பனிரெண்டு ஐயனார் துணையோடு பொத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
ராஜானே ராஜானே சாப்பாடு கொடுத்துங்க லைவுக்கு. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வல்ல நாட்டு கருப்பன் துணையோடு கக்காட்டி இருப்பான் சவுனி தேவரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பெரிய கோட்டை நாடு பனிரெண்டு ஐயனார் துணையோடு பொத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமவீர நாயகனா,
சிறப்பான காலையா? ஆற்றல் மிக்க காலையா? ஒரு காலையா? கட்டுடல் மேனியா? ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா கொண்ட வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மண் கண்ட வீரம் அன்று சொல் கொண்ட வீரம் என்று தளராத ஓட்டம் என்றென்று சீவி நிற்கும் கக்காட்டி இருப்பான் சௌமி தேவர் காலை கொம்புகள் அழகுதான் அதை ஏவி நின்று மார்தூக்கும் பெரிய கோட்டை நாடு பனிரெண்டு ஐயனார் துணையோடு பெத்தாச்சி குடியிருப்பு வீரனவன் சிறப்புதான். எனதானவனுக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாடும் காளையா, இல்லை குழுவானவனுக்கு தோழனாய் தோள் கொடுக்கும் காளையர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கோ,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருங்கோ.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்திட காலையும் சிறந்த காலை,
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவருக்கு பெருமை சேர்த்திடவா?
அக்காட்டு இருப்பானுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை பெரிய கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களின் கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தோய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா, இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வர்ணனையாளரை பாராட்டி மேலும் சிறப்பு பரிசாக ஆர் எஸ் மங்கலம் மண்ணின் மைந்தர் மின்சார வாரியத்துறை ஏஇ திரு தரணீதரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வருகின்ற முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆர் எஸ் மங்கலம் நகர் தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. வல்ல நாட்டு கருப்பன் துணையோடு கக்காட்டி இருப்பால் சௌமி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பெரிய கோட்டை நாடு பனிரெண்டு ஐயனார் துணையோடு வெட்டாட்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மணப்ப முத்து பாண்டியவரது காலை. அந்த காலையில் எழுதுவதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் ஆனந்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி முத்து பாண்டியவரது காலை ராமநாத் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group சார்பாக சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வல்ல நாட்டு கருப்பு துணையோடு கக்காட்டு இருப்பார் சௌமி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வல்ல நாட்டு கருப்பர் துணையோடு தொட்டாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா,
அருமை நிற நாயகனா.
வர்ணனையாளரை பாராட்டி ஆர் எஸ் மங்கலம் நகர் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆர் எஸ் மங்கலம் நகர் தாசில்தார் இரண்டாம் வகுப்பு நடுவர் திரு வரதராஜன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, மின்சார வாரியத்துறை ஏஇ திரு தரணீதரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, பேச்சாத்தாக்குடி மண்ணின் பேச்சாத்தாக்குடி மண்ணின் மைந்தர் ஏ எம் ஆர் கம்பிவேலி உரிமையாளர் அருமை தம்பி சூர்யா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். ஏ எம் ஆர் கம்பிவேலி உரிமையாளர் பேச்சாத்தாக்குடி மண்ணின் மைந்தர் திரு சூர்யா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வல்ல நாட்டு கருப்பன் துணையோடு கக்காட்டி இருப்பான் சௌமி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமிர் கட்டி அணைக்க இது ஒன்று புயல் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் பெரிய கோட்டை கோட்டை நாடு பனிரெண்டு ஐயனார் துணையுடன் தொத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசல் வடமாடு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி முத்து பாண்டியவரது காலை. அந்த காலையில் எதிர்ப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேது சீமைக்கு தனி புகழ். சேது சீமை P S R WhatsApp group சார்பாக சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் நம் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை வல்ல நாட்டு கருப்பர் துணையுடன் கக்காட்டி இருப்பான் சௌமி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பெரிய கோட்டை நாடு பனிரெண்டு ஐயனார் துணையுடன் பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசல் வடமாடு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வர்ணனையாளரை பாராட்டி புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா மங்களம் மண்ணின் மைந்தர் சிங்கப்பூர் தொழிலதிபர் தம்பி பிரகதீஸ்வரன் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று. மேலும் வர்ணனையாளரை பாராட்டி ஆர் எஸ் மங்கலம் தாசில்தார் இரண்டாம் வகுப்பு நடுவர் திரு வரதீதரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகள்.
உரித்தாகி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பெரிய கோட்டை நாடு
பனிரெண்டு ஐயனார் துணையுடன் பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கின்ற வெட்டுடையார் காளியம்மனை போல இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இரும்பு மனிதர்கள், அந்த இதய தெய்வங்கள் இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயி, அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சோற்றிலே கால் வைத்தால்தான் நாம் எல்லாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி வாழ்நாள் முழுவதும் விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் கலாச்சாரம் என்று கருதி வாழ்நாள் முழுவதும் விவசாயத்திற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற அந்த விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மண்ணை கட்டி காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் சமஸ்தான இளைய மன்னர் அண்ணன் ஆதித்ய சேதுபதி அவர்கள் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ராமநாதபுரம் சமஸ்தானம் மன்னர் சபை இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தீட்டிய கொம்பா தீராத வம்பா, கட்டு தரையில் காட்டிய பாசமா, இல்லை களத்தில் விளையாடுகின்ற பதினெட்டு கைகளின் ரோசமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு கக்காட்டி வல்ல நாட்டு கருப்பர் உலகோடு கக்காட்டி இருப்பார் சௌமி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பெரிய கோட்டை நாடு பனிரெண்டு ஐயனார் துணையுடன் பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டு இருக்கின்றார்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் சமஸ்தான இளைய மன்னர் அண்ணன் ஆதித்ய சேதுபதி அவர்கள் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி வீரர்களின் வேட்டையா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என
இருப்பான் சவுமி தேவரவரது காரி காலமிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. கடைசி நான்கே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கு, கடைசி நான்கு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வல்ல நாட்டு கருப்பன் துணையோடு கக்காட்டி இருப்பான் சவுமி தேவரவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையரை எப்படி கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பெரிய கோட்டை நாடு பன்னிரண்டு ஐயனார் துணையோடு புத்தாட்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு புகழ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற ஒன்பது வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த ஒன்பது வீரர்களா?
இல்லை வண்ணையை கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கடைசி மூன்று, கடைசி மூன்று நிமிடம்.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
வல்ல நாட்டு கருப்பன் துணையோடு கக்காட்டி இருப்பான் சவுமி தேவரபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையனை எப்படி கட்டியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பெரிய கோட்டை நாடு
பனிரெண்டு ஐயனார் துணையுடன்
பெத்தாச்சி குடியிருப்பு
மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டு இருக்கின்றார். எங்க அப்பம் ஜோரா கைதட்டுங்க. போட்டினா இதுல ஓட்டி சீட்டியர்கள் கைதட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தொடர்ந்து களம் காணக்கூடிய மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்கள். கடைசி இரண்டு நிமிடம், லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டு, கடைசி இரண்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டு பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்ட மன்னர் சமஸ்தான இளைய மன்னர் அண்ணன் ஆதித்ய சேதுபதி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருந்த சிறப்பு பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, வட்டம் போட்டு களத்தில்
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அறியாக்குறிச்சி மண்ணின் வைந்தர் செல்ல தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வல்ல நாட்டு கருப்பன் துணையோடு கக்காட்டு இருப்பு இருப்பான் சௌமி தேவரவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பான ஒரு ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் கிடையாது. அண்ணே வாங்கண்ணே, விரைந்து வாடிவாசல் கொண்டிருக்கனே. மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது மறைக்காலை. அண்ணே விரைந்து வாடிவாசல் கொண்டிருக்கனே. மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது மறைக்காலை.
அப்போ சாப்பாடு வாங்காதவங்க கமிட்டி கிட்ட வாங்க. யாராச்சும் ரெண்டு பேர் மட்டும் வாங்க, எல்லாரும் வராம. சாப்பாடு வாங்காதவங்க வந்து வாங்கிக்கிறங்க.
அண்ணே வாங்கண்ணே, மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது மறைக்காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் ஆனாந்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற சாத்தனூர் கருவமுடி குழு விரைந்து வாடிவாசலுக்கு வந்திருக்கனே. அதற்கு அடுத்தபடியாக களமதிப்பதற்காக காளையார் கோவில் ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவா துணையுடன்.